பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். ஆனால் சாணக்கியர் கூறுகிறார், பணம் இருந்தால் உலகம் உங்கள் காலடியில் இருக்கும். பணம் இல்லை என்றால் உங்கள் நிழல் கூட உங்களை விட்டு விலகிவிடும். இன்று உங்கள் பாக்கெட் காலியாக இருக்கலாம். உங்கள் தேவைகளுக்காக மற்றவர்களிடம் கையேந்தும் நிலையில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு சாதாரண பிராமணராக இருந்து நந்த வம்சத்தின் ஒட்டுமொத்த செல்வத்தையும் தன் அறிவுத்த திறத்தால் வீழ்த்திய சாணக்கியர் செல்வம் சேர்ப்பதற்கான ரகசிய விதிகளை எழுதி வைத்துள்ளார். ஏன் சிலர் எவ்வளவு உழைத்தாலும் ஏழையாகவே இருக்கிறார்கள்? ஏன் சிலர் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுகிறது? இந்த வீடியோவின் இறுதியில் உங்கள் வறுமையை ஒழித்து உங்களை ஒரு குபேரனாக மாற்றும் ஏழு சூத்திரங்கள் உங்களிடம் இருக்கும். வறுமை என்பது சாபம் அல்ல, அது ஒரு தேர்வு. இன்று நீங்கள் ஒரு ராஜாவாக மாறப்போகிறீர்கள். முதலாவது சாணக்கியர் கூறுகிறார், மகாலட்சுமி ஒரு சஞ்சலமானவள். அவள் ஓரிடத்தில் நிலையாக இருக்க மாட்டாள். ஆனால் சில இடங்களில் அவள் விரும்பி தங்குவாள். செல்வம் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது ஒரு ஆற்றல், எனர்ஜி. அந்த ஆற்றலை ஈர்க்க முதலில் உங்கள் இல்லமும் உள்ளமும் தூய்மையாக இருக்க வேண்டும். சாணக்கிய நீதியின்படி எந்த வீட்டில் சோம்பேறிகள் இல்லையோ, எங்கே அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பே மக்கள் எழுகிறார்களோ, அங்கே செல்வம் தானாக தேடி வரும். அழுக்கான ஆடை அணிபவன், பற்களை சுத்தமாக வைத்திருக்காதவன், கடுமையான சொற்களை பேசுபவன், இவர்களிடம் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அது விரைவில் அழிந்துவிடும். இது வெறும் சுத்தம் பற்றியது மட்டுமல்ல, உங்கள் ஒழுக்கத்தை பற்றியது. பணம் என்பது மரியாதையை எதிர்பார்க்கும் ஒரு சக்தி. நீங்கள் பணத்தை மதிக்கவில்லை என்றால் பணம் உங்களை மதிக்காது. உழைக்காமல் வரும் பணத்திற்காக காத்திருக்காதீர்கள். யார் ஒருவர் தன் வியர்வையை சிந்த தயங்குகிறாரோ அவருக்கு வறுமை ஒரு நிரந்தர விருந்தாளியாக மாறும். மகாலட்சுமியின் அருள் வேண்டுமென்றால் நீங்கள் உழைப்பாளியாக இருக்க வேண்டும். அதே சமயம் உங்கள் பேச்சில் இனிமை இருக்க வேண்டும். கசப்பான சொற்கள் செல்வத்தை விரட்டிவிடும். உங்கள் வார்த்தைகள் தேனாக இருந்தால் செல்வம் தேனீகளைப் போல உங்களை தேடி வரும். உங்கள் வறுமையை விரட்ட முதல் படி உங்கள் சோம்பேறித்தனத்தை கொன்றுவிட்டு ஒரு சுறுசுறுப்பான வாழ்க்கை முறைக்கு மாறுவதுதான். இரண்டாவது, சேமிக்கப்படாத செல்வம் ஓட்டைப்பானையில் ஊற்றப்படும் தண்ணீருக்கு சமம். சாணக்கியர் செல்வத்தை விட சேமிப்பிற்கே அதிக முக்கியத்துவம் தருகிறார். ஒரு நதி வெள்ளம் வரும்போது எப்படி அணை கட்டி தண்ணீரை சேமிக்கிறோமோ, அதுபோல உங்கள் வருமானம் அதிகமாக இருக்கும் போதே எதிர்காலத்திற்காக சேமிக்க வேண்டும். பணத்தை செலவழிப்பதில் ஒரு வரைமுறை இருக்க வேண்டும். தேவையற்ற பொருட்களை வாங்குபவன் விரைவில் தேவையான பொருட்களை விற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவான். இன்று நாம் விளம்பரங்களாலும் சமூக அந்தஸ்திற்காகவும் தேவையில்லாத ஆடம்பரங்களில் பணத்தை விரயம் செய்கிறோம். இது உங்கள் வறுமைக்கு நீங்களே போடும் அஸ்திவாரம். சாணக்கியர் ஒரு மிக முக்கியமான ஆலோசனையை சொல்கிறார். உங்கள் சேமிப்பை பற்றி யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பது உங்கள் எதிரிக்கு தெரிந்தால் அவன் உங்களை வீழ்த்த திட்டம் தீட்டுவான். நண்பர்களுக்கு தெரிந்தால் அவர்கள் கடன் கேட்க வருவார்கள். உறவினர்களுக்கு தெரிந்தால் பொறாமைப்படுவார்கள். எனவே உங்கள் சேமிப்பு ஒரு ரகசியமாக இருக்கட்டும். அதே சமயம் கஞ்சத்தனமாக இருப்பதும் தவறு. ஓடும் நதிதான் சுத்தமாக இருக்கும். தேங்கிய குட்டை நாற்றம் எடுக்கும். எனவே பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்யுங்கள்.
தான தர்மங்கள் செய்யுங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் பத்து மடங்காக திரும்ப வரும் என்பது சாணக்கியரின் நம்பிக்கை. ஆனால் அந்த தர்மமும் தகுதி உள்ளவர்களுக்கு மட்டுமே செய்யப்பட வேண்டும். மூன்றாவது, பயந்து ஒதுங்குபவனுக்கு பணம் ஒருபோதும் கிடைக்காது. துணிச்சலுடன் முதலீடு செய்பவனிடமே செல்வம் தங்கும். ஆனால் இந்த துணிச்சல் முட்டாள்தனமாக இருக்கக்கூடாது. சாணக்கியர் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் மூன்று கேள்விகளை கேட்கச் சொல்கிறார். ஒன்று, நான் ஏன் இதை செய்கிறேன்? இரண்டு, இதற்கான பலன் என்ன? மூன்று, இதில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா? நீங்கள் ஒரு தொழிலை தொடங்குகிறீர்கள் அல்லது ஒரு முதலீடு செய்கிறீர்கள் என்றால் அந்த துறையை பற்றி முழுமையாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தெரியாத துறையில் பணத்தை போடுவது எரியும் நெருப்பில் நெய்யை ஊற்றுவதற்கு சமம். தெரியாத கடலில் குதிப்பவன் மூழ்கி போவான். தெரிந்த குளத்தில் குதிப்பவன் முத்தெடுப்பான். முதலீடு செய்யும் போது உங்கள் மொத்த பணத்தையும் ஓரிடத்தில் போடாதீர்கள். சாணக்கியர் தன் காலத்தில் வணிகர்களுக்கு சொன்ன அறிவுரை, கடல் வழி வணிகம் லாபகரமானது, ஆனால் அபாயகரமானது. எனவே உங்கள் லாபத்தில் ஒரு பகுதியை நிலத்திலும், ஒரு பகுதியை தங்கத்திலும், ஒரு பகுதியை தொழிலிலும் பிரித்து வையுங்கள். இதுதான் இன்றைய நவீன பொருளாதாரத்தில் டைவர்சிபிகேஷன் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சாணக்கியர் இதை சொல்லியிருக்கிறார். ஆபத்து வரும்போது உங்களை காக்க ஒரு மாற்று திட்டம் பி எப்போதும் இருக்க வேண்டும். புத்திசாலித்தனமான முதலீடுதான் உங்களை ஏழ்மையின் பிடியிலிருந்து விடுவித்து ஒரு நிரந்தரமான நிதி சுதந்திரத்தை தரும். நான்காவது, உங்களுக்கு பணம் வரும்பொழுது உங்களை சுற்றி ஆயிரம் பேர் வருவார்கள். உங்கள் பணம் தீரும்போது அவர்கள் அனைவரும் மாயமாக மறைவார்கள். சாணக்கியர் எச்சரிக்கிறார். பணத்திற்காக உங்களிடம் நெருங்குபவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். அவர்கள் உங்கள் செல்வத்தை உண்பதற்காக வரும் கரையான்கள். யார் ஒருவர் உங்கள் செலவில் வாழ நினைக்கிறாரோ, யார் ஒருவர் எப்பொழுதும் உங்களை ஆடம்பரத்திற்கு தூண்டுகிறாரோ, அவர்கள் உங்கள் நிதி முன்னேற்றத்தின் எதிரிகள். ஒரு மனிதன் தன் குடும்பத்தை காப்பாற்றவும் தன் கௌரவத்தை தக்க வைக்கவும் மட்டுமே பணத்தை பயன்படுத்த வேண்டும். மற்றவர்களை கவர செலவு செய்வது முட்டாள்தனம். அதே போல கடன் கொடுப்பதிலும் வாங்குவதிலும் சாணக்கியர் மிக கடுமையான விதிகளை வைத்துள்ளார். கடன் வாங்கியவன் அடிமைக்கு சமம். அவசியமில்லாமல் கடன் வாங்காதீர்கள். கடன் உங்கள் நிம்மதியையும் உங்கள் புத்திசாலித்தனத்தையும் அழித்துவிடும். அதே போல தகுதி இல்லாதவனுக்கு கடன் கொடுக்காதீர்கள். திரும்பி வராத கடன் உங்கள் உறவையும் அழிக்கும், உங்கள் செல்வத்தையும் அழிக்கும். பண விவகாரங்களில் உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். உங்கள் உழைப்பில் வந்த பணத்தை நீங்களதான் பாதுகாக்க வேண்டும். உங்கள் பணப்பைக்கு நீங்களே காவலனாக இருங்கள். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பி முதலீடுகளை ஒப்படைக்காதீர்கள். உங்கள் பணத்தின் மீதான கட்டுப்பாடு எப்பொழுதும் உங்கள் கையிலே இருக்க வேண்டும். ஐந்தாவது, அறிவுள்ள மனிதன் பாலைவனத்திலும் பணத்தை உருவாக்குவான். அறிவற்றவன் சொர்க்கத்திலும் வறுமையை அனுபவிப்பான். சாணக்கியரின் வெற்றிக்கான சூத்திரம் உழைப்பு பிளஸ் அறிவு. வெறும் கடின உழைப்பு, ஹார்ட் ஒர்க் மட்டும் போதாது. அத்துடன் சாதுரியமான அறிவு, ஸ்மார்ட் ஒர்க் அவசியம். ஒரு கழுதை நாள் முழுவதும் சுமை சுமக்கிறது. ஆனால் அது ஒருபோதும் ராஜாவாக முடியாது. ஆனால் ஒரு சிங்கம் சரியான நேரத்தில் சரியான வேகத்தில் செயல்பட்டு பசியை தீர்த்துக் கொள்கிறது.
நீங்கள் செய்யும் வேலையில் ஒரு நிபுணராக மாறுங்கள். சாணக்கியர் சொல்கிறார், திறமையுள்ளவனுக்கு பசி எடுக்காது. நீங்கள் ஒரு வேலையை மற்றவர்களை விட சிறப்பாக செய்ய தெரிந்தால் உலகம் உங்களுக்கு பணம் கொடுக்க வரிசையில் நிற்கும். உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்வதற்காக செலவு செய்யும் பணம் ஒருபோதும் வீண் போகாது. அதுதான் மிகச்சிறந்த முதலீடு. காலத்தை வீணாக்குவது செல்வத்தை வீணாக்குவதற்கு சமம். ஒவ்வொரு நொடியும் ஒரு பொற்காசுக்கு சமம். காலத்தை மதிக்கும் மனிதனை தான் காலம் ஒரு செல்வந்தனாக மாற்றும். இன்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறு முயற்சியும் நாளை ஒரு பெரிய ஆலமரமாக வளரும். வறுமை உங்களை துரத்துகிறது என்றால் நீங்கள் ஓடுவதை நிறுத்திவிட்டு உங்கள் அறிவை தீட்டுங்கள். சரியான வியூகம் அமைத்து உழைப்பவன் மண்ணையும் பொன்னாக்குவான். வறுமையை விரட்ட உங்கள் கைகளில் இருக்கும் வலிமையை விட உங்கள் மூளையில் இருக்கும் தெளிவுதான் முக்கியம். ஆறாவது, ஒரு குளத்தில் தண்ணீர் தேங்கி நின்றால் அது கெட்டுப்போகும். அது வெளியேறிக் கொண்டே இருந்தால் புதிய நீர் ஊற்றெடுக்கும். செல்வம் என்பது ஓடும் நீரை போன்றது. நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பகுதியை தர்மத்திற்காக செலவிட வேண்டும் என்று சாணக்கியர் வலியுறுத்துகிறார். இது ஏதோ ஒரு மத சடங்கு அல்ல, இது ஒரு பிரபஞ்ச விதி. யார் ஒருவர் பசியால் வாடுபவர்களுக்கு உணவளிக்கிறாரோ, யார் ஒருவர் கல்வி கற்க வழியில்லாதவர்களுக்கு உதவுகிறாரோ, அவர்களின் செல்வம் பல மடங்காக பெருகும். ஆனால் இந்த தர்மம் சுய விளம்பரத்திற்காக இருக்கக்கூடாது. வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது. தர்மம் செய்வதால் உங்கள் கர்மா சுத்தமடைகிறது. இது உங்கள் தொழிலிலும் வாழ்க்கையிலும் நேர்மறையான அதிர்வுகளை உருவாக்குகிறது. ஆச்சாரிய சாணக்கியர் ஒரு நாட்டை ஆளும் பிரதமராக இருந்தும் ஒரு சிறிய குடிசையில்தான் வாழ்ந்தார். செல்வத்தை அவர் அதிகாரத்திற்காக பயன்படுத்தினாரே தவிர சுய இன்பத்திற்காக அல்ல. செல்வம் வரும்போது அகந்தை வந்துவிடக்கூடாது. அகந்தை வந்தால் மகாலட்சுமி அங்கிருந்து வெளியேறி விடுவாள். பணிவுள்ள மனிதனிடமே செல்வம் நிலைத்து நிற்கும். உங்கள் பணத்தை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துங்கள். சமுதாயத்திற்கு நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கொடுக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி தரும். ஏழாவது, இறுதியாக வறுமை என்பது உங்கள் பணப்பையில் இல்லை, அது உங்கள் மனதில் இருக்கிறது. மன உறுதி கொண்ட மனிதனுக்கு இமயமலையும் ஒரு சிறிய கொன்றுதான். நீங்கள் உங்களை ஒரு ஏழையாக நினைத்தால் உலகம் உங்களை ஏழையாகவே நடத்தும். நீங்கள் ஒரு வெற்றியாளராக உங்களை உணர்ந்தால் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சாணக்கியர் சந்திரகுப்தனை தயார் செய்யும் போது அவனிடமிருந்த ஒரே சொத்து எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கைதான். தன் நம்பிக்கை இல்லாத மனிதன் உயிரோடு இருக்கும் பிணத்திற்கு சமம். உங்கள் கடந்த கால தோல்விகளை பற்றி நினைத்து வருந்தாதீர்கள். நேற்று நீங்கள் ஏழையாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு உங்கள் நாளை மாற்றும். கடினமான காலங்களில் உங்கள் நிதானத்தை இழக்காதீர்கள். இருள் அதிகமாக இருக்கும் போதுதான் விடியல் நெருங்குகிறது என்று அர்த்தம். வறுமையின் பிடியில் நீங்கள் சிக்கி இருக்கும் போது சாணக்கியரின் இந்த ஏழு நீதிகளை நினைவில் கொள்ளுங்கள். திட்டமிடுங்கள், உழையுங்கள், சேமியுங்கள், முதலீடு செய்யுங்கள், ரகசியத்தை காக்க முயலுங்கள், தர்மம் செய்யுங்கள் மற்றும் எப்பொழுதும் நம்பிக்கையுடன் இருங்கள். இந்த ஏழும் உங்கள் கவசங்கள். இந்த கவசங்கள் இருக்கும் வரை வறுமை என்னும் எதிரி உங்களை நெருங்க முடியாது. நீங்கள் பிறந்ததற்கான நோக்கம் வறுமையில் வாடுவதற்காக அல்ல, ஒரு பேரரசை உருவாக்குவதற்காக. எழுந்து நில்லுங்கள். உங்கள் சாம்ராஜ்யத்தை உருவாக்கத் தொடங்குங்கள்.